You can now make online payments to Lanka Hospital via GovPay.
மார்பக புற்றுநோய் என்பது இது ஒரு பெண்களுடைய விடயமாக நான் காண்பதில்லை. ஆண் என்ற முறையில் நான் இந்த பாராளுமன்றத்தில் இருக்கின்ற ஒரு ஆண் பாராளுமன்ற உறுப்பினர் அடிப்படையில் என்னுடைய தாயை மார்பக புற்றுநோய் சம்பந்தமாக எப்பொழுதாவது நான் கொண்டு போய் அதை பற்றி பேசியிருக்கின்றீர்களா இருக்கிறேனா, அல்லது அவர்களை நான் ஒரு வைத்தியரிடம் கூட்டிக் கொண்டு போய் பேசியுள்ளனா? என்னுடைய மனைவி, என்னுடைய தங்களுடைய சகோதரிகள், தங்களுடைய பெண் பிள்ளைகள், இவர்களுடன் இதை ஒரு பொதுவாக பேசுவதற்கு கூட வெட்கப்படுகின்ற சமூகம் இந்த எங்களுடைய தமிழ் பேசும் சமூகங்களில் இருக்கின்றது. அது தமிழாக இருக்கட்டும், முஸ்லிம்களாக இருக்கட்டும், மலைநாட்டு தமிழர்களாக இருக்கட்டும். இதனாலே தான் சில நேரங்களில் பிறகு
ඔබතුමාගේ කාලේ තව විනාඩි 2යි ගරු මන්ත්‍රීතුමිය.
thank you speaker. ஒரு அது கொஞ்சம் முற்றி போனதுக்கு பிற்பாடு இந்த புற்றுநோய் இருப்பதை கண்டுபிடித்தால் அதற்கு முன்பு சொல்ல மாட்டார்கள். மார்பகம் அகற்றிப்பட்டால் அது தங்களுக்கு ஒரு பெரிய ஒரு அவமானம். ஆகவேதான் நான் மிகவும் பணிவுடன் வேண்டுகொள்வது, நாங்கள் முன்மாதிரியாக இருக்க வேண்டும். எங்களுடைய குடும்பத்தில், எங்களுடைய சமூகத்தில், எங்கள் மத்தியில் இருக்கின்ற பெண்கள் மத்தியில் இருக்கின்ற இந்த மார்பக புற்றுநோய் சம்பந்தமான இதை விட நாங்கள் அவர்களை அதை பற்றி பேச வேண்டும் என்றால், இதில் சொல்லவாறு இந்த புத்தகத்தில் இருந்தவாறு கடைசி பந்தியில் உள்ள தங்களாலே அப்படி ஒரு மார்பக புற்றுநோய் தங்களுக்கு இருக்கின்றதா என்பதை கண்டுகொள்வதற்கான ஒரு சிம்பிள் டெஸ்ட் இருக்கின்றது. அதையும் நாங்கள் சம்பந்தமாக மக்களுக்கு மத்தியில் பாரிய ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராமை கொண்டு வர வேண்டும். ஆகவே உண்மையிலேயே நான் இந்த விடயம் சம்பந்தமாக பாராளுமன்றத்தில் பேச கிடைத்ததை ஒரு கௌரவமாக நான் நினைக்கின்றேன். அதை கொண்டு வந்த உரிய பாராளுமன்ற உறுப்பினரும் அதை ஆமோதித்த உரிய பாராளுமன்ற உறுப்பினருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இது சம்பந்தமாக நாங்கள் தொடர்ந்தும் இது சம்பந்தமாக எங்களுடைய பெண் தாய்மார்கள், மனைவி, பிள்ளைகள், பெண் பிள்ளைகள் சம்பந்தமாக இவர் கூடுதலான இதை பற்றி அவருடைய அவதானத்தை கொண்டு வருவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி முடித்துக் கொள்கிறேன். நன்றி.